ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, உறுதியான நம்பிக்கையோடு என் வார்த்தைகளை கேள். சர்வ நிச்சயமாய் நல்லது நடந்தே தீரும். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் உங்கள் பெயர் சொல்லி என்னால் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளையும் தாண்ட முடியும் அப்பா என்று நீ கூறும்போது நான் உனக்கு எப்படி உதவி செய்யாமல் இருப்பேன்? இதோ உன் வாழ்க்கைக்கு உதவுவதற்காகவே இன்று நான் வந்துள்ளேன். உன் மன பாரங்களை குறைத்து, உன் வேதனைகளை எல்லாம் கரைத்து சந்தோஷமான சூழ்நிலைகளை உருவாக்குவதற்காகவே இன்று நான் வந்துள்ளேன். சிறிது நாட்களாகவே என் பிள்ளை வருத்தத்துடனே இருக்கிறாய். என்ன அப்பா இது? எத்தனை முறை கேட்டும் எத்தனை கண்ணீர் விட்டும் எதுவுமே எனக்கு நீங்கள் செய்வதில்லையே என்று என் மீது வருத்தத்துடனே இருக்கிறாய். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் எத்தனை வருத்தங்களை தந்தாலும் நீ ஒரு நொடி கூட என்னை பிரிவதில்லை. அப்பா அப்பா என்று என் பாதங்களிலேயே சரணாகதி அடைந்து விடுகிறாய். என் பிள்ளையே, நான் இல்லாமல் நீ எப்படி தனித்திருக்க முடியாதோ அப்படிதான் உன்னை பிரிந்தும் என்னால் தனித்திருக்க முடியாது. உன்னை என் கரத்தில் நான் தாங்குகின்றேன். உன் கர்மாக்கள் எல்லாம் மிச்சமில்லாமல் நசிந்துவிடும் அளவிற்கு என் பெயரையே நீ உச்சரித்து கொண்டிருப்பதால் ஒரு பொக்கிஷமாக இரவு பகலாக உன்னை நான் பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். யாரிடம் நீ மனம் விட்டு உன் குறைகளை பகிர்ந்து கொள்கிறாயோ அங்கிருந்து நிவர்த்திக்கான வழிகளை நேர் செய்கின்றேன். யாரை தேடி நீ போகிறாயோ அவராகவே நான் இருந்து உன்னை வரவேற்று உபசரிப்பேன். உன்னை மகிழ்ச்சியாக வைத்து கொள்வதையே என் கடமையாக கொண்டுள்ளேன். இப்போது நான் சொல்ல போகும் அத்தனை வார்த்தைகளும் உன் வாழ்வில் நிச்சயம் பலிக்கும். குறித்து வைத்துக்கொள். நம்பிக்கையாய், பொறுமையாய், நேர்மையாய் உன்னை வழிநடத்தி வெற்றி எனும் அமிர்தத்தில் நிம்மதியான மனநிறைவில் நீ தித்திக்கப் போகிறாய். உனது எண்ணங்கள் அனைத்தும் விரைவில் நிறைவேறும். எவ்வளவு தோல்விகளை நீ சந்தித்தாயோ அவை அனைத்தையும் ஜெயிக்கப் போகிறாய். அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உயரதான் போகிறாய். நீ எதிர்பாராத, கனவிலும் நினையாத நேரத்தில் எல்லாம் உனக்கு சாதகமாக முடித்து தருவேன். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.